ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட Bigg Boss இன்னைக்கான எபிசோட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. மார்னிங்லேருந்து டார்கெட் ஆரம்பித்து archana வந்து வச்சு செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றது தெரியுது. இன்னொரு பக்கம் archana வந்து நெகட்டிவாக ப்ரொஜெக்ஷன் கொடுக்கறக்காக என்னென்ன வேலைகள் செய்யப்படுமோ அதுவுமே வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா, promo எடிட்டர் வேற லெவல்ப்பா. அந்த மனுஷன் வந்து கரெக்டாக சம்மந்தமே இல்லாமல் எடிட்டிங்கெல்லாம் கட் பண்ணி ஒட்டி நமக்கு வந்து promo வாக ஒரு சுவாரஸ்யத்தை காமிச்சிருக்காரு அப்படின்றது. ஸோ மீண்டும் மக்கள் வந்து முட்டாளா, அதாவது ஒன்றுமே நடக்காத ஒரு விஷயத்த செகண்ட் promo ல archana ஏதோ பயங்கரமாக அக்ரெசிவாக கத்துற மாதிரியும் அவங்க வந்து கிவ் அப் பண்ணி போகிற மாதிரியும்லாம் நிறைய விஷயங்கள் காட்டப்படுது. அந்த பொண்ணு வாஷ்ரூம் போனதை எடிட் பண்ணி அதை இது கூட ஜாயின் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லலாம். ஸோ ஒன்றுமே இல்லை, Dinesh ரொம்ப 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 கேவலமாக சொம்பு தூக்கிட்டு இருக்காரு Maya வுக்கு. ஆனால் இவர் ரொம்ப யோக்கியனா வந்து விஜயை பார்த்து Maya வுக்கு சொம்பு தூக்குறான், ரொம்ப எல்லாத்துக்கும் ஆமாசாமி போடுறான் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து பேசினார். vishnu மணி இவங்களுக்கு ஒரு பக்கம் சொம்பு தூக்குறாரு, Maya வுக்கு விழுந்து விழுந்து காலில் சேவை செய்வார் போல் இருக்கு, அந்த அளவுக்கு செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி என்ன மூமெண்ட் நடந்தது அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? ஸோ நான் சொல்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்களோட கருத்தை வந்து சொல்லணும். ஸோ இதில் எல்லாரோட மெஜாரிட்டியான கருத்துப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே தாட்டு தான். Dinesh உக்கு நிறைய பேக்கேஜஸ் இருக்குது, அதாவது வெஞ்சன்ஸ்ன்ற ஒரு பேக்கேஜ் வச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் உங்ககிட்டலாம் முட்டாளாக்க ட்ரை பண்ணுறாரு. நான் பேக்கேஜஸே வைக்கிறது இல்லை, உங்கள் எல்லாருக்கிட்டையுமே நான் அன்பாக நடந்துப்பேன், ஆனால் தேவைப்படுற இடத்துல நீ அன்னைக்கு இதை சொன்னல, இன்னைக்கு நான் இதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவர் archana வந்து ஹைலைட் பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, நாடகம் ஆடுறாங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து எடுத்து வச்சார் இல்லையா? அது வந்து archana வந்து கொடுத்த பதிலடின்றதும் அதுதான். ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு தண்ணியை நார்மலாக வச்சா கூட அன்னைக்கு நம்ம கேட்கும்போது தரலையே, இன்னைக்கு கேட்கும்போது தராங்களே அப்படின்ற மாதிரி அவர் வந்து யோசிப்பார். உங்களை மாதிரி நான் யோசிச்சுட்டே இருக்க மாட்டேன். என் மைண்டு எல்லாமே ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கிறதுனால நான் ரொம்ப கேஷுவலாக என் லைஃப்பை மூவ் ஆன் பண்ணுறேன், உங்களை மாதிரி நான் யோசிக்கலன்றது செம்ம ஸ்லிப்பர் ஷார்ட்டாக இருந்தது. விஜயோட பாயிண்ட்ஸ் எல்லாருமே க்ளீன் அண்ட் கிளியராக இருந்தது. ஆனால் அது Maya கிட்ட வரும்போது ஒரு விதமான வேயாக சொன்னதும் மற்றவங்களுக்கு சொன்னதும் டிஃப்ரென்ஷியேஷன் தெரிஞ்சுது, நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஆனால் பாயிண்ட்ஸ் பக்கா கிளியர் அப்படின்றத நான் சொல்லுவேன். ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி வந்து Maya க்கு அப்போஸ்டாக ஒரு சில பாயிண்ட்ஸ், அதாவது Maya நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து வச்சுருந்தாங்க. அது ப்ரொஜெக்ஷன் இல்லை, அதுதான் நேர்மையான ஒரு விஷயமும் கூட. இந்த கேமில் வந்து மணியை அனுப்ப வேண்டான்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்களா. மணி என்ன பண்ணுறாரு, அவரோட டேலண்ட்டை யூஸ் பண்ணி இந்த ஒரு பிளேஸை வந்து அதை ஓப்பனாக உடைக்கிறார். ஸோ Maya க்கு எப்படி ஆச்சுன்னா, லாஸ்ட் வீக் ஆயாச்சு, இந்த டைமில் இப்படி சொன்னாங்கன்னா நமக்கு ஓட்டு வராமல் போயிடுமே, நம்மளை வந்து ஸ்ட்ராட்டஜி வெளியே வந்துடுமே அப்படின்ற ஒரு பதட்டம் வந்துச்சு. ஸோ இப்போ Maya வுக்கும் மணிக்கும் நடுவில் ஒரு கிளாஷஸ் போகுது. ஸோ இப்போ மணி ஒரு பாயிண்ட்டை சொல்ல வருமோ, அதுக்கு Maya எக்ஸ்பிளேஷன் சொல்ல வராங்க. ஸோ இதுக்கு Dinesh நடுவில் போந்து பஞ்சாயத்து வேற பண்ணுறாரு. Maya Maya நீங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்ல வந்தீங்க, இல்லை உங்கள் பாயிண்ட் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்கள ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்து எக்ஸ்பிளேஷன் கொடுக்க விட்ருக்காங்க. மணியை பேச விடாமல் பேச விட்டதுக்கப்புறமும் பேசினாங்க அவங்க. ஸோ archana பேசுறதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போ தான் archana பிரேக் போனதை தான் நமக்கு எடிட் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, archana தான் வந்து தவறு அப்படின்னு சொன்ன Dinesh, அதாவது நீ வந்து ஒரு அவங்களோட ப்ரொஜெக்ஷன் சொல்ல வரும்போது இல்லை அவங்களோட பாயிண்ட்டை வந்து சொல்ல வரும்போது இங்கே யாருக்கும் கிளாரிஃபை பண்ணக்கூடாது, ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொன்ன வாயி ஏன் அதுக்கு முன்னாடி Maya கிட்ட வாலண்டியராக எழுந்து நின்று எக்ஸ்பிளனேஷன் கேட்குறாரு, மணி உங்கள் மேலே வச்ச குற்றச்சாட்டுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்லி. ஸோ Maya அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்ருக்காங்க, விஜய் ஒரு பக்கம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க, எல்லாமே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பொண்ணு ஸ்டார்டிங்கில் நீங்களாம் சொல்கிற பக்கம் நான் இப்படியா அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுதுன்ற ஒரு பாயிண்ட்டை சொல்ல வருது. அது என்ன சொல்ல வருதுன்னு கூட கேட்காம நிப்பாட்டி வச்சுட்டு, அதாவது ரொம்ப ஆணாதிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா, இது இவர்கிட்ட நிறையவே இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப சீப்பான ஒரு பிஹேவியராக தான் அது வந்து இருந்தது. அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் ரொம்ப அக்ரெசிவாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுதான், நான் அந்த பொண்ணை கடைசி வரைக்கும் யாருமே எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேச விடலை, கிளாரிஃபை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் மற்றவங்க எல்லாருமே அதை தான் பண்ணாங்க எனக்கு தெரிஞ்சு. அப்போ ஏன் archana கிட்ட மட்டும் அந்த ஒரு விஷயங்கள் நடந்தது? இதை பார்க்கும்போது, Dinesh ஐ பார்க்கும்போது ஒரு விஷயங்கள் தோணுது, இது இந்த மானங்கட்ட பொழப்பு தேவையாப்பா உனக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா Maya ட்ட போயிட்டு திரும்ப இவர் வலிஞ்சு வலிஞ்சு சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. இல்லை Maya, நான் தெரிஞ்சுக்கலான்றக்காண்டி தான் உங்கள்கிட்ட கிளாரிஃபிகேஷன் கேட்டேன், உன்கிட்ட ஏன் கிளாரிஃபை பண்ணணும் இந்த இடத்துல அப்படின்ற மாதிரி தான் அது வந்து தோணுச்சு அப்படின்னே சொல்லலாம் மக்களே. ஸோ அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இது ரொம்ப பாரபட்சமான ஒரு விஷயங்கள், நிறைய உண்மை முகங்களும் வெளிவந்தது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ archana க்கு நடந்த இந்த பாரபட்சத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க.